நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் இப்போ ஒரு அதிரடியான எக்ஸ் தள போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க. அந்த போஸ்ட் தான் இணையத்தில் பயங்கர வைரல் ஆயிட்டிருக்கு. இன்னைக்கு ஹிந்துஸ்தான் டைம்ஸ் மற்றும் OTTplay வந்து தலைவர் Rajinikanth அவர்களை கௌரவிக்கும் விதமாக ஒரு சிறப்பான தரமான சம்பவம் ஒன்று பண்ணியிருந்தாங்க. அது பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோவில் அப்டேட் பண்ணியிருந்தோம். ஹிந்துஸ்தான் டைம்ஸ் அப்படிங்கிற பேரை மாற்றி Rajinikanth times அப்படின்னு அவங்க வந்து அவங்க நாளிதழுக்கு பெயரிட்டு இன்னைக்கு நாளிதழை வெளியிட்டிருந்தாங்க. ஒரு முழு பக்கம் தலைவரோட புகைப்படம் மற்றும் தலைவர் நடித்த படங்கள், தலைவர் வாங்கின அவார்ட்ஸ் இதெல்லாம் சின்ன சின்னதாக குறிப்பிட்டு ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயம் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு எல்லா இடங்கள்லையுமே ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயமாகவும் இது மாறிச்சு. இந்த விஷயத்தை தலைவர் பார்க்கும்போது தலைவரும் ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பாராட்டுக்கு ஆழ்ந்த மரியாதையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அற்புதமான முயற்சிக்கு OTTplay மற்றும் ஹிந்துஸ்தான் டைம்ஸுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அனைவரின் அன்புக்கும் மிக்க நன்றி. கடவுள் ஆசீர்வதிக்கட்டும் அப்படின்னு சொல்லி தலைவர் வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயுமே இதுவரையும் எந்த பத்திரிகை வரலாற்றிலையும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்காது. தலைவர் Rajinikanth அவர்களுக்காக ஹிந்துஸ்தான் டைம்ஸ் பெயரையே மாற்றி Rajinikanth times அப்படின்னு பத்திரிகையை வெளியிடுறாங்க அப்படின்னா இது வந்து உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய விஷயம், யாருக்கும் நடக்காத விஷயம், தலைவர் Rajinikanth அவர்களுக்கு மட்டுமே சாத்தியமான விஷயம். அதனால் இப்போ தலைவரும் அவங்களுக்கு நன்றி சொல்லியிருக்காங்க. ஸோ தலைவரோட சேர்ந்து தலைவரோட ரசிகர்கள் சார்பாக நம்மளும் நன்றியை சொல்லிடுவோம்.